அரியலூரில் மணல் கொள்ளையில் ஈடுபடும் தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் டயர் வண்டி தொழிலாளர்கள் திரண்டு வந்து மனு அளித்தனர். அந்த மனுவில் செந்துறை ஒன்றியத்தில் உள்ள தளவாய், சேந்தமங்கலம், சிலுப்பனூர், முள்ளுக்குறிச்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள வெள்ளாற்றில் மணல் குவாரி இயங்கிய போதும் சேமிக்கப்பட்ட மண்ணை இடி அதிகாரிகள் முறைகேடு சம்பந்தமாக ஆய்வு செய்து வைத்திருந்த நிலையில் மேற்படி மணலை போலியான ஆவணங்கள் மூலம் சிலர் கையகப்படுத்தி மணல் குவாரிகளில் அத்துமீறி மணல் கொள்ளையில் தனிநபர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக அதிகாரிகள் பலரும் முறையிட்டும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவே மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு மணல் கொள்ளையில் ஈடுபடும் நபர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் பொதுமக்கள் சார்பில் பெரிய அளவில் மணல் கொள்ளையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என கூறியுள்ளனர்.
வெள்ளாற்றில் குவாரிகள் செயல்பட்ட பொழுது அங்கு சேமித்து வைக்கப்பட்ட மணலை முள்ளுக்குறிச்சியை சேர்ந்த அதிமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுரேஷ் என்பவர் எடுத்து விற்பனை செய்வதற்காக ஏற்பாடு செய்திருந்தார். அதன் பின்னணியில் மாவட்ட நிர்வாகம் செயல்படுவதாக கருதி நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை அனைத்து கட்சி சார்பாக அறிவித்திருந்தோம். இந்த நிலையில் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து அது சம்பந்தமாக விளக்கம் கேட்டபொழுது அப்படி எந்த ஒரு உத்தரவும் வழங்கப்படவில்லை, அந்த மணல் எடுக்கப்படாது என்று கூறியிருக்கிறார். அவர் மேலும் அவர் மீது 4க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகிறது. அந்த மணல் திருட்டு வழக்கையும் தூசி தட்டி எடுத்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அனைத்து கட்சி சார்பாகவும் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
வெள்ளாற்றில் ஏற்கனவே நடந்த குவாரியில் சேமிப்பு கிடங்கில் கிட்டத்தட்ட 3 கோடியிலிருந்து 5 கோடி மதிப்பிலான மணல் சேமிக்கப்பட்டு இதுவரை எந்த விதமான உபயோகத்திற்கும் எடுக்காமல் அப்படியே இருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கான வீடு திட்டங்களுக்கு இந்த மணல் டயர் வண்டியின் மூலமாக கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும், குறைந்த விலையில் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார்.
வெள்ளாற்று மணலை வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மனு கொடுத்துருந்தோம். அதை மீறி வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்ரூவல் கொடுத்ததா ஹெச்ஆர்சி டிபார்ட்மெண்ட் கொடுத்ததா சொன்னாங்க. அது சம்மந்தமாக தளவாய் காவல் நிலையத்திலேருந்து எனக்கு ஒரு சம்மன் கொடுத்தாங்க ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி. அந்த சம்மனில் வந்து அதாவது எந்த மாவட்ட வருவாய் அலுவலருடைய நகல் வந்து கொடுக்கப்படலை. அதுக்கப்புறம் அதை யார் எடுக்கிறாங்க, எந்த கான்ட்ராக்டருக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றிய தகவலும் கொடுக்கல. ஸோ அதனால் இந்த மணல் வந்து ஏழை எளிய மக்களுக்கு மட்டும்தான் இதை பயன்படணும், மற்ற அதாவது தனிப்பட்ட நபர்களுக்கான ஒரு இதாக பயன்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சு மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னைக்கு பார்த்து அவருக்கு மனு கொடுத்திருந்தோம்.
இதில் தமிழ் பேரரசு கட்சியின் திருச்சி மண்டல செயலாளர் முடிமன்னன், பாட்டாளி மக்கள் கட்சி ஊடக பேரவையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சோழன் குமார் வாண்டையார், வழக்கறிஞர் திருநாவுக்கரசு, முள்ளுக்குறிச்சி செந்தில், தளவாய் மகாத்மா காந்தியடிகள் மாட்டுவண்டி சங்கத்தின் தலைவர் கண்ணன், செயலாளர் அங்கனூர் ரவி, இடையக்குறிச்சி கருணாநிதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.